அவங்க மேல தப்பு, இவங்க மேல தப்பு, அந்த தலைவர் மேல தான் தப்பு, இந்த தலைவர் மேல தான் தப்பு. யாரை சொல்லி என்ன ஆக போகுது? என்ன செய்ய முடியும்? தப்புன்னு சொன்னா மக்கள் மேலதான் தப்பு. ஆமா, அங்க கூட்டத்துக்கு போனவங்க மேலதான் தப்பு. அங்க கூட்டம் இவ்வளவு இருக்குன்னு தெரியுது, ஏன் போனோம்? ஒவ்வொருத்தருக்கும் சுகரு, பிரஷருன்னு எவ்வளவோ நோய் இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அங்க போலாமா? கூட்டத்துக்கு பச்சை மண்ணை ஏன் கூட்டிட்டு போறீங்க? பச்சை பிள்ளைல ஏன் கூட்டிட்டு போறீங்க? கூட்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்களே, அங்க ஏன் போனோம்? ஒவ்வொரு பச்சை புள்ளி இருக்க வீடியோலாம் பார்க்கும்போது அந்த கூட்டத்துக்கு போனா தான் உங்க ஆதரவை கொடுக்க முடியுமா? வீட்டுல இருந்து கொடுக்க முடியாதா? வீட்டுல இருந்து நீங்க உங்களுக்கு பிடிச்ச தலைவருக்கு வீட்டுல இப்ப செல்லு போன் வந்துட்டு, யூடியூப்ல வந்துட்டு, டிவில உடனே உடனே காட்டுதாங்க. அங்க இருந்தே நீங்க பார்க்கலாமே, அங்க இருந்தே பார்க்கலாமே. யார சொல்லி என்ன ஆக போகுது? உயிர் தான் போச்சு. மனசு கேட்கவே இல்லை எனக்கு.